காந்தம் கணக்கா கண்ண பாரு கண்ண பாரு, ஆளே விடுக்கா அண்ணன் பாரு அண்ணன் பாரு, ஊரு பூரா தாறுமாறா விசிலு பறக்க, ஆரவாரத்தோட சத்தம் தெரிக்க தெரிக்க, வீரத்துக்கு வேற பேரு காலை என்ன.
உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்ல தீர்காயுஷாக நல்லபடியாக இருக்கணும். உங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து. எனக்கு 90 வயசு. நல்லபடியாக உங்கள் சாப்பாடு சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கேன். நீங்களும் தீர்காயுஷாக நல்லபடியாக இருக்க வேண்டிய நல்லபடியாக இருக்கணும். உங்களுக்கு பெரிய நமஸ்காரம். நீங்கள் நல்ல நல்ல எண்ணம், நல்ல புத்தி, நல்லா இருப்பீங்க. அதுக்கு நான் கொடுத்து வச்சவங்க. உங்கள் சாப்பாடு மறக்காமல் நான் ஒரு மாதம் மாதம் நான் சாப்பிட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.
நல்லவர்கள் கூடும்போது நன்மைகளும் கூடி போகும். கண்ணிமைக்கும் நேரம் போதும் எல்லாம் மாறுமே. புன்னகையின் வாசமின்றி இன்று வரை பூமி மேலே நிம்மதியில் வாழ்ந்ததாக இல்லை யாருமே. துன்பமோ இன்பமோ கற்றுத்தரும் காலமே, நம்பினால் யாவும் மாறுமே. நம்பு மனமே, உன்னையும் என்னையும் ஒன்றிணைக்கும் வாழ்விலே அன்புதான் பாலமாகுமே, அன்புதான் பாலமாகுமே. ஆராரோ ஆரிராரோ ஆரிராரிரோ, இன்று யார் யாரோ செய்த அன்பால் நெஞ்சம் பூத்ததோ. எல்லா நாளுமே விதை நெல்லாயாகுமே, அன்பால் யாருமே பக்கம் வந்து நின்றால் போதுமே. சிறு வெள்ளைத்தாளின் மீது பல வண்ணம் சேரும் போது அங்கேதான் உண்டாகும் தன்னால் மாற்றமே. இந்த நம்பிக்கை ஒன்றேதான் நம்மை தேற்றுமே.
கோபு ஐயா அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நாங்கள் நிலையூர் கிராமத்திலிருந்து ஊர் வேலை பார்க்கும் மக்கள் அனைவரும் உங்களை வாழ்த்துக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் கடல் கடந்து Singapore இல் இருக்கீங்க, எங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் இந்த இது செஞ்சுருக்கீங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. நாங்கள் உங்களை நீங்கள் நல்லபடியாக இன்னும் 100 வயசுக்கு நல்லபடியாக வாழணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம். உங்களை குடும்பத்தை அனைவரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்துக்கிறோம்.
எங்களை விட மாற்றுத்திறனாளிகளுக்கு
கோபி ஐயா அவர்கள் எங்கே இருந்தாலும் நல்லா வாழ்த்துறோம்.
தீர்க்க ஆயுசோட வாழணும்.
தீர்க்க ஆயுசோடு வாழுங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறோம். அவ்வளோதானே. உங்கள் மக மகன் உங்கள் பேரன் பேத்தி எல்லாருமே நல்லா இருக்கணும். அதை நாங்கள் வாழ்த்துக்கிறோம்.
சார் அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி நம்ம கேக் வெட்டி இந்த மாதிரி உங்கள் பிறந்தநாள் கொண்டாடுறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம கைத்தறி நகர் நிலையூரில் இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திடீர்னு இந்த மாதிரி பண்ணது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் குடும்பத்தோட நீடூழி வாழணும். உங்கள் பேரன் பேத்தி எல்லோரும் நல்லா இருக்கணும். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். Thank you.
ஐயாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கிட்ட உங்ககிட்ட வாய்க்கிட்ட.
உங்களுடைய ஆயுசு தீர்க்க ஆயுசோடு இருக்கணும். உங்கள் பரம்பரை செழித்து வழங்கணும். எங்களுக்கு ரொம்ப நன்றி. அவ்வளோதானே.
கொம்பு வச்ச கொடுவ காள தொட்டு புட்டா தூக்கும் ஆள, உன்னை என்ன எவன்டா தொடுவான், தொட்டா அவன தூக்குவோண்டா. வையத்துக்குள் வந்த நாம வாழுகிற காலம் வரையில் கை கோத்தை பறப்போம் வாடா, எதையும் ரசிப்போண்டா. பரிவட்டம் கட்டுன ரெட்ட குதிரை போல எட்டு திசையும் போவோண்டா. நமக்கு ஒரு சட்டத்தை நாமே தானே சட்டுன்னு போடுவண்டா. வானவில்ல போல மறையாம வானத்தை போல கரையாம சுத்துகிற பூமி பந்த சுத்தி பார்க்க பாஸ்போர்ட் போண்டா. வாழ்வில் ஒத்திக கிடையாது, காலம் நமக்கு நினைக்காது. பட்டியல் போட்ட ஆசைகளை பதுக்க கூடாது. நட்புக்குள்ள தப்பே நடந்தாலும் தப்புக்கு நட்பே மருந்தாகும். எதையும் நீ கடந்து போகலன்னா ஒன்னா அது கடந்தே போகும்டா.
கட்டின ரெட்ட குதிரை போல எட்டு திசையும் போவோண்டா. நமக்கு ஒரு.